மற்றும் வெளியூர் பிள்ளைகளுக்கான இஸ்லாமிய கேள்வி பதில் போட்டி. இது இருபத்தி ஒன்பதாவது நாள் கேள்வி. ஃபஸ்ட்டு காலர் யாருன்றது பார்த்துடலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹஜ்ரத்.
வலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி வரகாத்து. உங்கள் பேர்?
ஜெமிலா ஹஜ்ரத்.
ஜமீலா. மாஷா மாஷா அல்லா. இப்போ கேள்விக்கு பதில் சொல்கிறீங்களா?
ஆ ஓகே ஹஜ்ரத்.
உங்களுக்கு ஃபஸ்ட்டு கால் கிடைக்க மாட்டேங்குதா?
ஆ ஆ
ஃபஸ்ட்டு கால் கிடைக்க மாட்டேங்குது. சரிங்க, இப்போ கேள்வி உங்கள் உங்களுக்கான கேள்வி, குர்ஆனை மனனம் செய்த நபருக்கு என்ன பெயர் சொல்லப்படும்? திருக்குர்ஆனை மனனம் செய்தவருக்கு என்ன சொல்லப்படும்? என்ன பேர்?
ஹஜ்ரத்.
என்னம்மா சத்தமாக சொல்லுங்க.
ஹாஃபில் ஹஜ்ரத்.
மாஷா அல்லா, மாஷா அல்லா, மாஷா அல்லா, அழகாக பதில் சொல்லிட்டீங்க. ஹாஃபில்னா என்ன அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு?
நீங்களே சொல்லுங்க ஹஜ்ரத்.
நானே சொல்லணுமா? மனனம் செய்யக்கூடியவர் என்ன? சரி, மாஷா அல்லா, அழகாக பதில் சொல்லிட்டீங்க. உங்கள் பேர் ஜமீலாவா? நாகூரா நீங்கள்?
ஆமா ஹஜ்ரத்.
சரிங்க, இன்ஷா அல்லா தொடர்ந்து ஃபோன் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. இன்றைக்கான வின்னர் நீங்கள் தான் இன்ஷா அல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம்.
நோம்புல தான் இருக்கா?
என்னம்மா நோம்புலையாம்மா? நோன்புல வைக்க முடியாதும்மா, ஹஸ்ரத்னால முடியாதும்மா.
ஆ
ஏன்?
ஆ சரி ஹஜ்ரத். ஓகே ஹஜ்ரத்.
சரி, அஸ்ஸலாமு அலைக்கும். பிள்ளைங்க நோன்புல வைங்க லைவு. ஆ நோன்புல இருக்கான்னு கேட்குதுங்க. நோன்புல முடியாது, ஏன்னா வந்து இந்த நேரத்துலலாம் தொழுகை நடந்துகிட்ருக்கோம். இப்போ நோன்பு திறந்த உடனே வந்து எங்களால் உட்கார முடியாது. என்ன சொல்லலாம், அந்த நேரத்தில் தான் அப்படியே என்ன சொல்கிறது, வாந்தி வருமா என்ன வரும்னே தெரியாது, அந்த அளவுக்கு மோசமாயிரும். அதனால் இன்ஷா அல்லாஹ் வாரத்தில் ஒரு நாள் வைக்க நான் முயற்சி பண்ணுறேன். அந்த நேரத்தெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நான் பின்னாடி சொல்கிறேன். இல்லைன்னா சாதாரணமாக ஒரு லைவில் கேள்வி கேட்குற மாதிரி கேட்குறேன், அதுக்கு ஒரு ரெண்டு நபர்கள் பதில் சொல்கிற மாதிரி வச்சு இன்ஷா அல்லாஹ் அதில் யார் கரெக்டாக பதில் சொன்னாங்களோ அவங்களுக்கு பரிசு கொடுக்குற மாதிரி பண்ணலாம். கண்டிப்பாக ரமலானில் சொல்கிறேன் நான் இன்ஷா அல்லாஹ் எப்படி எப்படி அதை நான் நடத்துவேன் அப்படின்றத. மாமூலாக நடக்கிற அந்த இது அது நடந்துகிட்டே தான் இருக்கும், அந்த தினமும் போகிற கேள்வி பதில். சரிங்க, இப்போ யாரும் அடுத்த காலர் பார்த்துடலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஜ்ரத்.
வலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி பரக்காத்து. யாரும்மா பேசுகிறீங்க?
ஜஸ்டினா.
ஜஸ்லீனா. சரிங்க, மாஷா அல்லா. கேட்கட்டுமா உங்களுக்கு கேள்வி?
ஆ கேளுங்க ஹஜ்ரத்.
சரிம்மா, உங்களுக்கான கேள்வி என்னன்னா, ஜிப்ரேல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பணி என்ன?
ஆப்ஷன் கொடுங்க ஹஜ்ரத்.
ஜிப்ரேல் அலைஹிஸ்ஸலாமுடைய பணி காபத்துல்லாக்கு செல்வது. ஆப்ஷன் பி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய செய்திகளை செய்கிறது. ஆப்ஷன் சி அல்லாஹ் என்னெல்லாம் கட்டளை இடுகிறானோ அதை செஞ்சு முடிக்கிறது.
அல்லா கண்ணா கட்டையிட அதான் அது
மாஷா அல்லா, மாஷா. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன வேலை செய்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு?
அல்லாவின் கட்ட கட்ட
சரிங்க சரிங்க, மாஷா அல்லா மாஷா அல்லா, ரொம்ப அழகாக சொன்னீங்க. இன்ஷால்லா தொடர்ந்து ஃபோன் பண்ணுங்க ஜஸ்லீனா. சரிம்மா, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஜ்ரத்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாஷா அல்லா மாஷா அல்லா, பிள்ளைங்க நல்லா பதில் சொல்லிருச்சுங்க. இன்ஷால்லா அடுத்து நம்ம பிள்ளைங்க எப்படி பதில் சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். என்னங்க சொல்கிறீங்களா பதில்? இன்னைக்கு மோதினார் கூட கிடையாது, அவங்க ஊருக்கு போயிருக்காரு. இப்போ நான் தான். சரிம்மா, இப்போ உங்களுக்கான கேள்வி என்ன சொல்லிடலாமா? ஊன்றீங்களேப்பா, யார் அது?
இதோ எல்லாரும் இல்லை.
ஆ ஆ சரி சரி. இப்போ உங்களுக்கான கேள்வி, கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி என்ன ஒரு சாதாரணமான கேள்வி கேட்குறேன். என்ன பொது அறிவு கேள்வி கேட்கட்டுமா? ஒன்று எந்த அளவுக்கு பதில் சொல்கிறேங்க அப்படின்னு பார்க்கலாம். எத்தனாவது படிக்கிறீங்க நீங்கள்லாம்?
தமிழுக்கு அப்புறமா இங்கிலீஷ் வருமா, இங்கிலீஷ்க்கு அப்புறமா தமிழ் வருமா?
மாஷா அல்லா, சுபான் அல்லா.
சொல்லுங்கடா.
வானாப்பா
தமிழுக்கு அப்புறமா இங்கிலீஷ் வருமா, இங்கிலீஷ்க்கு அப்புறமா தமிழ் வருமா?
முஸ்தாக், டைம் பாஸ் வேணா. சரி சரி, இங்கே பாருங்க.
ஏன் அந்த மாதிரி வருது?
எத்தனாவது சாதிக் பாஷா? ஆறாவதா ஏழாவது? நீ நாலாவது?
ஒன்னாவது.
ஒன்றாவதா? சரி, இப்போ கேள்வி என்னன்னா உங்களுக்கு, நம்ம கழுவறைக்கு போகிறோம், பாத்ரூம். ஏன்னா இது பொது கேள்வி தான், சாதாரண. அந்த பாத்ரூமில் போய் ஒருத்தவங்க வெளியிலேருந்து பேசுகிறாங்க, நம்ம பேசலாமா? மைக் எடுத்து சொல்லுங்கள் ஒரு ஒருத்தங்க.
பேசக்கூடாது.
ம்
பேசலாம்.
மைக் எடுத்து பேசுப்பா.
பேசக்கூடாது.
பா, நீ மைக் எடுத்து சொல்லாத, பேசக்கூடாது.
பேசக்கூடாது.
ம்
பேசக்கூடாது.
ம்
பேசக்கூடாது.
ஏன் பேசக்கூடாது?
பேசக்கூடாது.
ஏய் பேசலாம்னு சொன்னேன் இப்போ.
அங்கே என்ன டெலி டெலிஃபோன் பூத் அங்கே போய் பேசிட்டு இருக்கிறது? ஏன் பேசக்கூடாதுமா? ஏன் பேச என்னங்க சொல்லு சொல்லு, என்ன யோசிக்கிற சொல்லு.
பாத்ரூம் பாத்ரூம் போனா
ஏன்னா அது அசுத்தமான இடம், ஏன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடாது. ஏன்னா பள்ளிவாசல்ல எவ்வளோ நேரம்னா இருங்க நன்மை, பாத்ரூமில் எவ்வளோ சீர்
பள்ளிவாசல்ல பள்ளிவாசலுக்குள்ள இருங்க.
உள்ளதான்பா.
நம்ம பசங்க எல்லாம்
சரி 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 சரி, இப்போ நம்ம கேள்விக்குள்ளே போயிடலாமா? சரி. நபீனா தாவூத் அலை இஸ்லாம் அவர்கள் காலத்தில் வந்து ஜாலூத் அப்படின்னு ஒரு கொடிய அரசன் இருந்தான். புரியுதா? அல்லாஹ் குரான்ல சொல்லும்போது ஒக்கத்தல தாவூத ஜாலூத், ஜாலூத்தை தாவூத் அலை இஸ்லாம் கொலை செய்தார்கள் அப்படின்னு போடுறாங்க அப்படின்னு குரான்ல இருக்கு. என்ன, அவன் எத்தனை அடி? ஆறு அடி. தாவூத் அலை இஸ்லாம் அவங்களோட ஹைட்டு கம்மி, ஆனால் சின்ன கல், அந்த கல்லுலேயே அடிச்சு என்ன செஞ்சாங்க? கல்லாலே அடிச்சு கொண்டுட்டாங்க. மூணு நாலு கல்லுன்றாங்க, அந்த கல்லுலேயே அடிச்சு கொண்டுட்டாங்க. ஒக்கத்தால தாவூத் ஜாலூத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வருது. புரியுதா? இப்போ கேள்வி கேட்கட்டுமா உங்களுக்கு? ஆ, சேன் பாஷா கிட்ட கொடுங்க. சேன் பாஷா, மூன்று கால் பேசுங்க ஹஸ்ரத். மூணு கால் பேசலாம் தான் பார்க்குறேன். இன்ஷால்லா நாளைக்கு நாளைக்கு நான் ட்ரை பண்ணுறேன் இர்ஃபான். சரி, சேன் பாஷா, தாவூத் அலி இஸ்லாம் யாரை கொலை செய்தார்கள்? ஆப்ஷனா? சரி, ஆப்ஷன் அப்புறம் தரேன். அடுத்து சொல்லும்போது ஏன் கவனிக்க மாட்டீங்க? ம், என் காலை அட்டன் பண்ணுங்க ஹஸ்ரத். இல்லைம்மா, ஃபஸ்ட்டு கால் உங்களது வரவே மாட்டேங்குது. தொடர்ந்து வந்து இந்த ரெண்டு மூணு கால் தான் வந்துக்கிட்டு இருக்கு. நான் அதை அட்டன் பண்ணிடுறேன். ம், என்னம்மா கேள்வி?
கேள்வி கேள்வி
தாவூத் அலை இஸ்லாம் யாரை கொலை செய்தார்கள்? சும்மா அல்லா அல்லான்னு கூடாது, புரியுதா?
ஏய், எதுக்கு அல்லான்றியாடா டேய்?
பா டக்குன்னு பா, மைக் மைக் வாங்க, மைக் வாங்க.
டேய்,
அடுத்த ஆள்.
இவன் இவன் சொன்னது, அவன் சொல்லல, இவன் சொன்னது.
சரி, அடுத்த ஆள் யாரப்பா கொலை செய்தாங்க? இப்போ தானப்பா சொன்னேன், குழு கூட கொடுத்தனே.
கல்லு கல்
கல் கல் எல்லாம் ஞாபகம் வச்சிருக்கேன் மாஷா அல்லா. அது இல்லை, யாரை கொலை செஞ்சாங்க, அவங்க பேர் என்ன? சரி, நான் அந்த ஆயத்தை படிக்க. ஆ,
சரி, அந்த ஆயத்து சொல்லுங்க.
அவன் சொல்கிறான் பாரு, சொல்லு.
அந்த ஆயத்து மட்டும் சொல்லுங்க.
உன்னை போல் தந்துக்கிறேன் போல. தாவூத் அலி இஸ்லாம் தான் யாரை கொலை செஞ்சாங்க? ஒக்கத்தல தாவூத ஜாலூத், ஒக்கத்தல தாவூத ஜாலூத். தெரியலையா உங்களுக்கு? சரி, எத்தனை கல்லுனால எத்தனை எத்தனை கல்லால் அவனை கொலை செஞ்சான்?
மூணு கல்லால மூணு கல்லால.
சரி, கரெக்டாக சொல்லிட்டீங்க. ஏன்னா இன்னைக்கு யாருமே வின்னர் கிடையாது. இந்த இந்த பதில் யார் கரெக்டாக சொல்லுவாங்கன்னு நான் பார்த்தேன்.
அது
ஆ?
ஆப்ஷன்லாம் கொடுத்து அழகாக சொல்லிடுவியே.
ஏய்.
ஏம்பா உங்களுக்கு வந்து சாதாரணமாக கேள்வி கேட்டால் பரவாயில்ல, உங்களுக்கு விஷயத்த முதல்ல சொல்லிடுறேன் நான், புரியுதா? சொல்லியே கேள்வி கேட்டால் அதுக்கு ஆப்ஷன் தர முடியாது. என்ன நீங்கள் தான் சிந்திக்கணும். சொல்லும் போதே ஹஸ்ரத் என்ன சொல்கிறாங்கன்னு கவனிச்சிங்கன்னா சொல்லிடலாம். சரி, அப்போ இன்னைக்கு யாருமே வின்னர் கிடையாது அப்படின்றது தான். இன்ஷால்லா என்ன நாளைக்கு யார் பதில் சொல்கிறாங்க, இல்லைன்னா நாளைக்கு ரெண்டு கேள்வி கேட்டுறேன் இன்ஷால்லா. இதே மாதிரி நிறைய கேள்விகளோடு சந்திப்போம். உங்களிடம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Darul Islam Tamil YouTube channel. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து.